ஆனால் சுனிதா, உனக்கு நிஜமாகவே சொல்கிறேன், தைரியம் அதிகமாக ஒவ்வொரு பாயிண்ட்டும் பட்டு பட்டு பட்டுன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து சொன்ன பார்த்தியா, வெறித்தனமாக வந்துருந்தது. அதாவது மேனிப்புலேஷன், பிஆர் ஒர்க்ஸு, இன்ஃப்ளூயன்ஸு எல்லாமே உள்ள மட்டும் இல்லை சார், வெளியே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக போட்டு உடச்சிங்க பாருங்கள், வெறித்தனமாக இருந்தது. அதுக்காகவே ஒரு ஆட்ஸ் ஆஃப் வந்து கொடுத்தே ஆகணும். ஆனால் அதுக்கு சாதுரியமாக நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பதில் சொன்னார் பாருங்கள். பிஆர் ஒர்க்ஸ் எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைம்மா, என்ன தான் நீ ஒரு படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணாலையும் படம் நல்லா இருந்தால் தாம்மா ஓடும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து லாஜிக்காக சில விஷயத்தெல்லாம் வந்து சொன்னாலும் அதெல்லாம் ஏற்றுக்கும்படியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கான எபிசோட் ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக வந்து தொடங்கினது, ஓகேங்களா. எங்கே சீரியஸாக மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8 கண்டஸ்டன்ட் எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் உள்ளே வந்தாங்க இல்லையா, நீங்கள் எதுக்காக வந்தீங்க, ஏன் வந்தீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சுனிதா அவர்கள் வந்து எந்திரிச்சு சூப்பராக வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப குயிக்காக வந்து போயிட்டேன், அன்ஃபேராக வந்து தெரிஞ்சுது. அதை தாண்டி வந்து நான் மறுபடியும் உள்ளே வந்தால் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்றதுனால உள்ளே கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உள்ளே வந்த முதல் நாள்லேருந்தே ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பித்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேனிப்புலேஷன், பிஆர் ஒர்க்கு, இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த வீட்டுக்குள்ளே மட்டும் நடக்கலை சார், வெளியே பயங்கர ஹெவியாக வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் ஒரு சிலர் வந்து இங்கே இருக்காங்களோ அப்படின்றத வந்து நான் கன்வே பண்ணணும்னு நினச்சேன். அந்த ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சுனிதா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளியர் ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்கிறாப்புல, பிஆர் ஒர்க்ஸ் தப்பு இல்லை அப்படின்றத வந்து சொல்கிறாரு. அதாவதுமா, ஒரு படம் வந்து எடுக்கிறோம், அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறோம், பிஆர்லாம் வந்து பண்ணுறாங்க. கடைசி அந்த படத்தை போய் பார்த்தா தான் தெரியும் அந்த படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. முதல் நாள் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தை எவனாவது பார்ப்பானா நல்லா இல்லை அப்படின்னா, அது மாதிரி நடக்காதுல்ல. ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எவ்வளோ வேணால் காசு கொடுத்தோ இல்லை பிஆர்ஸ் எல்லாம் வச்சு கூட பிஆர் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு அவங்க ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தால் மட்டும்தான் இவ்வளோ நாட்கள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமே தவிர, பிஆர் ஒர்க்ஸ்னால மட்டுமே அவங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு நம்மளால் வந்து சொல்லிட முடியாதுமா சுனிதா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சுனிதா அவர்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆமாம் சார், பிஆர் ஒர்க்குனால மட்டுமே இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்க முடியாது தான். ஆனால் ஒரே ஒரு பர்சனல் விஷயத்தை வந்து சொல்கிறேன், இவங்க ஒருத்தரை வந்து ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில், பிஆர் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் மற்ற கண்டஸ்டண்ட்டை வந்து அசிங்கப்படுத்துறது, புள்ளி பண்ணுறது, கஷ்டப்படுத்துறது, காயப்படுத்துகிற மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க சார், அது ரொம்ப மோசமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அப்படியே மனித நேயமாக பேசிட்டாப்புல. எப்படி மனித நேயமாக பேசிட்டார் என்னென்னா, அவங்க பேசுகிறவங்க வந்து பேசிட்டு போட்டோம், எப்படி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றுவார் ஏற்றட்டும், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க சுனிதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது பிஆர் வச்சு ஒருத்தரை வச்சு வந்து செய்வாங்களாம், அதுக்கப்புறம் பிஆர் ஒர்க்னா அப்படி தான் இருக்கும், நீ அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. இதெல்லாம் ஒரு கன்க்ளூஷனு.
அதுக்கப்புறம் பர்சனல் அட்டாச்மெண்ட் வேறு. எனக்கே இதெல்லாம் நடந்திருக்குமா, நெகட்டிவிட்டி பிஆர்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணுறதை தாண்டி அதை கடந்து நான் போயிடுறேன், காதிலே வாங்குறதில்ல. அவங்க திட்டினா திட்டின்னு போட்டோம், நான் பாட்டுக்கு அப்படியே ஒரு ஓரமாக வந்து போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல விஜய் சேதுபதி. இது I don't know understand what he said. ஓகேங்களா? ஆக்சுவலாக இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போது ஜெப்ரி அப்படிங்கிற ஒரு பையன் உள்ளர வந்திருக்கான். அவனுக்கு பணம் வேணுன்றதுனால தான் அந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கான். அண்ட் புகழ் வேணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கான். அவன் பணமே இல்லாத ஒரு ஆள் வந்து பிஆர் ஒர்க் வந்து எப்படி பண்ணிட முடியும்? இப்போ அவன் வந்து 50 நாட்கள் 60 நாட்கள் தாண்டணும்னா தாண்டி தான் ஆகணும். அப்போ அதுக்கு வந்து பணத்தை செலவு பண்ணாதான் பண்ண முடியும் அப்படின்னா அவனால் எப்படி செலவு பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ எதுக்குங்க 24 கண்டஸ்டன்ட்டையும் நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சரிசமமாக ஏன் ட்ரீட் பண்ணுறீங்க? ப்ரிவிலேஜோடு நடத்தலாம்ல. இவங்ககிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இவங்க பிஆர் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, இவங்க இந்த மாதிரி வச்சுருக்காங்க, இவங்களுக்கு வந்து நல்ல தரமான ஃபுட்டாக கொடுங்க, இவனுக்கு வந்து கஞ்சியை ஊற்றுங்க அப்படின்னு நீங்களே சொல்லுங்களேன், என்ன தப்பு இருக்குன்றேன். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? சுனிதா கேட்ட ஒரு கேள்வி, சார் இந்த ஷோவுக்கு வந்து ஒரு ஜென்யூனிட்டி வந்து இருக்குது, இந்த மேனிப்புலேஷன் பிஆர் இன்ஃப்ளூயன்ஸ் இதெல்லாம் வந்து வெளியே நடக்கிறதுனால அந்த ஜென்யூனிட்டி வந்து போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் எனக்கு இருக்குது சார் அப்படின்றாங்க. கிளியராக சொல்கிறாங்க. அது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அன்ஃபேர் அன்ஃபேர் அன்ஃபேர்னு ஏன் சொல்கிறாங்க, அன்ஃபேர் எவிக்ஷன் ஏன் சொல்கிறாங்க? அவங்க நல்லா தானே ப்ளே பண்ணாங்க, நான் அவனுக்கு தானே ஓட்டு போட்டேன், அவன் எப்படா எவிக்ட் ஆகி வெளியே போகிறான்னு சொல்கிறாங்க. Very simple. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இது வந்து ரியாலிட்டி ஷோ, எல்லாருமே ஓட்டு போடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் ஓட்டை வந்து கவுண்ட் பண்ணி காட்டுங்க. காமிச்சிங்க அப்படின்னா ஓகேப்பா இவனுக்கு வந்து ஓட்டிங்ஸ் வந்து கம்மியாக வந்திருக்கு, இவன் தான் எவிக்ட் ஆகியிருக்கான், ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடந்து போயிட போகிறோம். நீங்கள் வந்து ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறதுனா நீங்கள் முன்னாடி கூட காட்ட தேவையில்லை, எவிக்ஷன் நடந்ததுக்கப்புறம் காட்டுங்க, என்ன இதில் தப்பு இருக்குது? இவ்வளோ ரியாலிட்டி ஷோ பண்ணிவிட்டு இதில் ஜென்யூனிட்டி வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணிவிட்டு மக்கள் அதை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமாக இருக்குது தெரியுமா? இதில் யாருக்கு தெரியுமா பயங்கர ஹாப்பி? நம்ம முத்துக்குமரன் தான் வாரமெல்லாம் வந்து குமுத ஹாப்பி என்னாச்சு ஹாப்பி என்னாச்சு அப்படின்னு இருந்தாப்புல. ஆனால் வாரம் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு கைத்தட்டல் தட்டினாங்க பாருங்க. டா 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 அப்பா, அப்படியே அந்த கோப்பையை தூக்கி கொடுத்துருங்கடா அப்பா, தயவுசெய்து கொடுத்துருங்கடா. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.